நானும் எந்த நோட் லட்ச அல்லது அல்ல சைசலாக பரமஹம் ரமஹ் ஒன் இஷ்ட அந்த உப்பினு உத்தினைகள் ஆழ நோட் ஹோடு ஆழ நோட் தரக்கோராக உப்பினு எல்லாம் தரக்கோராக உப்பினை எல்லாம் அவனே நானும் எல்லாம் எல்லாம் அஷ்ய மகிமா அசமேதாவான் நம மகிமா நம மகிமாந்து நன் மகிமே காண எவ்வளோ நம்ம மகிழமே காணே ஜீவத்வீவன ஜீவத்வரி விடுத்து அறிவு அச்சு அச்சு விசாரவே இல்ல விசாரவே இல்ல